வணக்கம் பாலகீதம் தமிழ் செல்ல குழந்தைகளே, நான் இப்போது நிவர்த்தி பேசுகிறேன். நான் இப்பொழுது குதிரை வண்டி பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். நீங்களா குதிரை வண்டியில ஏறி இருக்கீங்களா? இல்லையா? ஆனால் நான் ஏறி இருக்கேன். இப்போ நான் அதை பற்றி ஒரு பாட்டு பாடுறேன். டக் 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 குதிரை வண்டி, கட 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 குதிரை வண்டி, பாய்ந்து ஓடும் குதிரை வண்டி, பரவசப்படுத்தும் குதிரை வண்டி. டக் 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 குதிரை வண்டி, கட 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 குதிரை வண்டி. வண்டிக்காரர் குரலை கேட்டு வேகம் கூட்டி குறைந்து ஓடும். டக் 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 குதிரை வண்டி, கட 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 குதிரை வண்டி. பேருந்து நிலையம் சென்றிடலாம், ரயில் வண்டி நிலையிலும் அணைந்திடலாம். டக் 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 குதிரை வண்டி, கட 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 குதிரை வண்டி. செந்தூர் கோவிலும் பார்த்திடலாம், திருச்செந்தூர் முழுவதும் சுற்றிடலாம். டக் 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 குதிரை வண்டி, கட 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 குதிரை வண்டி. குறைந்த செலவில் கூட்டி செல்லும் குழந்தைகள் விரும்பும் குதிரை வண்டி. டக் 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 குதிரை வண்டி, கட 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 குதிரை வண்டி. திருச்செந்தூர் ஓடும் குதிரை வண்டி, காலத்தின் ஓட்டத்தால் குறைத்து ஓடும். டக் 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 குதிரை வண்டி, கட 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 குதிரை வண்டி. வணக்கம். அதுக்கப்புறம் இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.